நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறணும்னா நீங்க இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சரியா போயிடும். வேற ஒன்றும் இது கவலைப்படுறதுல அது ஒண்ணுமே இல்லை. சரியா? இப்ப வந்து இது ஏற்கனவே பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கிற ஒரு பயிற்சி முறை தான். இன்னும் புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. வடிவம் தான் வேறையே தவிர ஏற்கனவே இருக்கிற பழைய முறை தான். அதனால ஏற்கனவே சித்தர்கள் செஞ்சது, யோகிகள் செஞ்சது. அவங்க ஏழாம் அறிவை பெற்றவங்க. ஆறாம் அறிவு வரைக்கும், ஐந்துலேருந்து ஆறு வரைக்கும் டார்வின் சொன்னார். இது டார்வின் கொள்கை அடிப்படையாக கொண்டது. இது வந்து டார்வின் கொள்கை அடிப்படை வைத்துக்கொண்டு மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்துவது. அதாவது தெய்வம் இருக்கா இல்லையாங்கிறது வேற. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரியும் தெய்வத்தில் வைக்கப்படும். இதை பார்த்தீங்கன்னா சமணர்கள், புத்தர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவை நம்புகின்றவர்கள். அவங்க தெய்வத்தை நம்ப மாட்டாங்க. அவங்க வாழ்வாங்கு வாழ்ந்த மக்களை அறிவாளிகள்னு சொல்லுவாங்க. அதான் அந்த சமணர்கள் சொல்லக்கூடிய, புத்தர்கள், சமணம் இதெல்லாம் அப்படித்தான் சொல்லக்கூடியது. ஆக இங்கே மனிதனை தெய்வமாக மாற்றுகிற பயிற்சி முறை, அதுதான் மனிதன் தெய்வமாக மாறுகின்ற பயிற்சி முறை. மனிதன் தெய்வமாகலாம். இதை பாரதியார் சொல்லுவார், மனிதன் தெய்வமாகலாம். அந்த மாதிரி தான் இது போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஆகினால இது ஏற்கனவே இருந்த முறையை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாச்சு. ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற கல்லூரியான கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில், பொறியியல் கல்லூரியில் படித்தவர். இப்பொழுது அண்ணா பல்கலைக்கழகமாக மாறிடுச்சு. அதில் வந்து 1960 61இல் பிஇ சிவில் இன்ஜினியர், கட்டட பொறியியல் படித்தவர். படிச்சுட்டு லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேலை விலகல் கடிதம் கொடுத்துட்டு அப்போவே அந்த காலத்துலேயே, அப்போ காலத்துல லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடுது. எப்போ 1960 61இல் இந்த நாடு இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. வெள்ளைக்காரன் எப்பப்ப வெள்ளைக்காரன் எந்தெந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடால லஞ்ச லாவண்யம் இருக்கும். வெள்ளைக்காரன் எந்தெந்த நாட்டுக்கு போனானோ அந்த நாடால ஊதாரி நாடாக மாறிடும், கேவலமான நாடாக மாறிடும். சரிங்களா? ஆக நமக்கான கல்வி முறை, நமக்கான ஒழுக்க முறை, நமக்கு யோக முறை இருக்குது. திருக்குறள் யோக முறை இருக்கு, திருமந்திரத்தை யோக முறை இருக்குது, பதஞ்சலி யோக முறை இருக்குது. இதெல்லாம் பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது கல்வி இருக்கணும் தவிர இப்ப இருக்கிற கிளாசிக்கல் பிசிக்ஸ், பரிணாம அறிவியல் முன்னேற்றம் இந்த கல்வி படிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ் படிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கிளாசிக்கல் கெமிஸ்ட்ரி படிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கிளாசிக்கல் ஜுவாலஜி படிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்றது evolutionary quantum biology. Evolutionary quantum biology அடிப்படை வைத்துக்கொண்டு, குவாண்டம் பிசிக்ஸ், குவாண்டம் பயாலஜி அப்படிங்கிற அடிப்படை கொண்டு குவாண்டம் கெமிஸ்ட்ரி இந்த உடம்பு என்னவா மாத்துது, குவாண்டம் பிசிக்ஸ் உடம்பு என்னவா மாறுது, குவாண்டம் பயாலஜி என்ன, அந்த நுண்துகள் இதெல்லாம் வைத்துக்கொண்டு உடம்பு எப்படி இயங்குது, அப்படிதான் இருக்கணும். பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது எங்க போனாலும் உயிர் வாழணும். அதுக்கான தகுதியுள்ள உடலாக இயற்கை படைச்சிருக்கா அப்படின்னு இயற்கை அறிந்துதான் நம்ம பாடத்திட்டம் நடத்தணுமே தவிர இந்த மாதிரி வெள்ளைக்கார முண்டங்களை நம்பி நம்ம பாடம் நடத்த முடியாது. நம்ம வெள்ளைக்கார முண்டங்களை நம்பி வீணா பண்ணது போகணும். வெள்ளைக்கார நம்பினோம்னா அதோ கதி தான். அறுவை சிகிச்சைக்கு மட்டும் அவனை நம்பலாமே தவிர முழுமையான ஆர்வத்துக்கு நம்ப முடியாது. சரிங்களா? வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
வணக்கம்.
ஐயா யார்ட்டாலும் போன்ல பேசிட்டு இருக்கிறீங்களாங்கய்யா? வணக்கம்ங்கய்யா.
இப்போ இல்லை இல்லை பேசி இப்போ நீங்கள் பேசலாம். பதில் சொல்லியாச்சு, நீங்கள் பேசலாம்.
ம்.
ம் ம் ம்
அதாங்கய்யா நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஃபோன்ல கேட்டிருப்பாங்களாட்ருக்குது.
அது பதில் சொல்லியாச்சு. இப்போ அது வேற வகுப்பு போயிட்டு இருக்கு.
ஆ.
ஒருத்தர் யூடியூப்ல ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கும் வகுப்பு போயிட்டு இருக்கு, நீங்களும் கேட்கலாம்.
ஆ.
ம் இதுல போயிட்டு இருக்கு.
ஆ சரிங்க, சரிங்க. ம்.
சரி. பெண்கள்லாம் வராங்க பாரு. அந்த அப்படியே ஒரு பெண் அவங்க வந்து வந்தாங்க. அவங்க சென்னையை சேர்ந்தவங்க. அவங்க ஏற்கனவே போன வருஷம் கடுமையான, ஆமாம் கடுமை, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ! அப்ப அது பேர் என்னமோ போட்டிருந்த. ஆ, ம்.
அவங்க நீலா அவங்க பேர் இருக்கு, அந்த யூடியூப்ல இருக்கு, பார்க்கலாம்.
ம். என்னமோ ம்.
அவங்க வந்து ஆமாம், அவங்க கடுமையான உடல் பருமன்.
ஆ, ஆ பாப்பேங்க நம்ம.
உடல் பருமன் உடல் பருமன் ஆணுக்கு பெண்ணுக்கு எல்லாருமே சோத்து கடிமை தானே.
எல்லாத்துக்கும் ஆமாங்க, ஆமாங்கய்யா.
சோத்து கடிமை ஆனாவே எல்லாம் சோத்துக்கு அடி ஆயிட்டாவே அவங்க முதல் கெட்டு போறது கர்ப்பப்பை தாங்க கெட்டு போகுது. கரகம் முடிச்சாவே முதல்ல வந்து கர்ப்பப்பை கெட்டு போகுது. கொடுமை கொடுமை ரொம்ப.
ஆ.
அவன் குழந்தை பேரின்மையே பண்ணிருது பாருங்களேன். ம்
ஆமாங்கய்யா. கர்ப்பப்பை கேட்டா அப்புறம் அதுதாங்கய்யா முதல்ல.
பாருங்க இவ்வளோ
ஆ.
நேரம் அங்க போய் தாக்கிடுது. உடனே நிறைய மருத்துவர்களுக்கு வந்து லேடி டாக்டருக்கு பல பேத்துக்கு குழந்தை கிடையாதுங்க.
ம். ஆ ஆமாங்கய்யா. நீங்க சொன்னீங்கல்ல.
பல லேடி டாக்டருக்கே குழந்தை கிடையாது.
ம்.
அப்ப இவங்க குழந்தை பேத்துக்க வேண்டியதானே போய். ம்
ஐயா இது அவங்க எவ்வளவு மருத்துவம் சைடு எஃபெக்ட் பண்ணும்னு தெரியும். செயற்கை மருத்துவம். அவங்க பண்ணிக்க மாட்டாங்கய்யா. மக்களுக்கு பண்ணி விட்டுருவாங்க.
இவங்க பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இதய நோய் மருத்துவர் அவனே மாரடைப்புல சாகுறே, அவன் இதயத்தை மாத்திக்க வேண்டியதானே, அவனும் பண்றது இல்லை. இதய நோய் மருத்துவர்கள் ஆமா அவனும் பண்றது இல்லை.
அவங்க பண்ண மாட்டாங்க.
இதய நோய் மருத்துவர் பாரு, உலக புகழ்பெற்ற மருத்துவர், இந்தியாவோட புகழ்பெற்ற மருத்துவர் செரியன் ஒருத்தர் இப்பதான் செத்து போன 2 மாசத்துக்கு என்னடான்னு மாரடைப்புல சாகுறாரு.
ஆ, ஆ.
யானைக்குட்டி மாதிரி இருப்பாரு. யானைக்குட்டி மாதிரி இருக்கிற ஒரு யானைக்குட்டி மாதிரி இருக்கிற வந்து இதய அறுவை சிகிச்சை பேசுறாரு.
ஆ.
இப்ப இவங்களால என்ன சொல்றது? ம் இழைத்திருப்பான் யோகிங்கிறான்.
ம். கரெக்ட்டுங்க.
அப்ப இவங்க வந்து இந்திய சித்தாந்தத்துக்கு ஏத்துக்கிறது இல்லை. அந்த வெள்ளைக்கார முண்டங்கள் இந்திய சித்தாந்தத்தை ஏத்துக்கிறது இல்லை. சரி, எவனாச்சும் ஆரோக்கியமா வாழ்ந்து கட்டணும், அதுவும் கிடையாது. இப்ப வெள்ளைக்கார பிரிட்டிஷ்காரனுடைய கல்வி படிக்கிறவன் எவனாச்சும் ஆரோக்கியமா வாழ்ந்து காட்டுறான்னு அதுவும் கிடையாது. ஆரோக்கியமா புள்ள பெத்து காட்டுறான்னு அதுவும் இல்லை. ஆரோக்கியமா வாழ்றான்னு அதுவும் இல்லை. அது ஆரோக்கியமா சாகணும் அதுவும் இல்லை. புற்றுநோய் இல்லாத டாக்டர் எவனும் கிடையாது. சக்கரை நோய் இல்லாத டாக்டர் எவனும் கிடையாது. கேட்டா சக்கரை நோய்க்கு வைத்தியம் இல்லைங்கிறீங்க. அதுக்கப்புறம் அப்புறம் எதுக்கு சிபாரிசு பண்றீங்க? அவன் எம்பிபிஎஸ் படிங்கன்னு எதுக்கு சிபாரிசு பண்றீங்க? ம் எம்பிபிஎஸ் படிங்கன்னு சிபாரிசு பண்றீங்க. பெற்றோர்கள் எதுக்கு சிபாரிசு பண்றீங்க? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. எந்த டாக்டரும் எம்பிபிஎஸ் படிக்க சொல்றது இல்லை. ஏன் எம்பிபிஎஸ் படிக்க சொல்றீங்க? குழந்தைங்க பணம் சம்பாதிக்கிறக்கா? அந்த கூட
ஐயா அது நெறைய 50,00,000 ஒரு 1 கோடி குடுத்து சீட்டே வாங்குறாங்கய்யா.
அப்புறம் ஒரு கோடி கூட சீட்டு அதான் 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 ஏற்கனவே பேசுங்க.
தனியார் காலேஜ்ல.
ஒரு கோடி கூட்டு சீட்டு வாங்குறதா? அது தனியார் கல்விக்கு போட நீ
அப்புறம் 1 கோடி செலவு பண்றாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் 1 கோடி 2 கோடி ஆகுது இல்லையா? ம்.
அது எடுக்கணும் இல்லைங்கய்யா அப்புறம்.
அப்புறம் அது 2 கோடி போட்டு அப்புறம் முதலீடு போட்டு அப்புறம் அப்புறம் வட்டி குறைஞ்சபட்சம் வட்டியாவது வாங்கணும் இல்லை?
ம்.
அப்புறம் அதான் ஆள்கிட்ட 10 லட்சம் 20 லட்சம் ஒரே அமுக்கு அப்படியே வாங்கிட வேண்டியதுதான்.
ம்.
ம். அப்புறம் எப்படி இது வைத்தியம் என்னன்னு பார்த்தா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்ப நோயும் குணமாக்க முடியறதில்லை. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பிசாசு செய்யற வேலை தான். இதெல்லாம் தீய சக்தி பண்ற வேலை தான். அது அரைகுறை கல்வி ஞானம். இப்ப அவங்க அரைகுறையா இருக்கிறனால தான் இவங்க முழுமையான கல்வி கருத்து. அப்ப இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு சாவு பிறப்பு இறப்பை பத்தி பேசி புரிஞ்சுக்கிட்டான்னு பரவாயில்ல. பிறப்பு இறப்பை பத்தி பேசுறது இல்லை. இருக்கிற வரைக்கும் இருப்பான், ஆடுவோம், அவ்வளவுதான். சரி, ஆடி ஒழுங்கா செத்தாலும் பரவாயில்ல, நோயில சாகுற அடுத்தவனும் சேர்ந்து தொந்தரவு பண்ணி அடுத்தவனையும் சாகடிச்சு நம்மளையும் சாகடிச்சு எல்லாத்தையும் பைத்தியம் பிடிக்க வச்சு. அப்ப இது நாம் முழுமையா என்ன பண்றோம்னா, முழுமையாகவே நாம் இயற்கையை புரிந்து கொண்டு உள்ளபடி நாம் என்ன பண்ணோம்னா இந்த ஒழுக்கத்தை பின்பற்றணும். ஒரு மனிதனுக்கு 4 ஒழுக்கம் இருக்குதுங்க. ஒரு ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கிறப்ப, அதாவது ஒரு 15 16 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தை பருவம், அந்த பருவத்துல ஒரு ஒழுக்கம் இருக்கணும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றது, திருமணம் பண்றது ஒரு ஒழுக்கம் இருக்குது. திருமணம் பண்றது அது ஒரு ஒரு 50 வயசு 55 60 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் தான் 3வது பருவம் இருக்குதுமா. அதுதான் உடம்பை உள் சுத்தம் செய்கின்ற பருவம்னு பேரு. அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் சொல்லி கொடுப்பானுங்க. அதுக்கப்புறம் உடம்பை எப்படி சுத்தம் பண்றதுங்கிறத இதுல மாட்டிக்கிட்டாங்க. உலகமே மாட்டிடுது. நீங்களும் மாட்டிட்டீங்க, எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. புரியுதா? அப்ப குழந்தை வாழ்க்கை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, அப்புறம் வந்து இது இப்ப நீங்க செய்யறது என்ன தெரியுமா? அகத்தூய்மை வாழ்க்கைன்னு பேரு. இதுக்கு பேரு வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இந்த வானப்பிரஸ்தம்ங்கிறது என்ன கேட்டா, ஒவ்வொரு தனி மனிதனும் குழந்தை வந்து பெருசானதுக்கு அப்புறம் ஒரு 25 26 வந்ததுக்கு அப்புறம் அவங்ககிட்ட பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு கணவன் மனைவி தனியா போயிடணும். தனிச்சா ஒரு குடியில் போட்டு அங்க வாழணும். தனியா குடில் போட்டு வாழ்ந்துட்டு அவங்க உடம்பை சுத்தம் பண்ணணும். தண்ணீருக்கு மாறி காய்கறிக்கு மாறணும். முதல்ல தண்ணீருக்கு மாறி காய்கறிக்கு மாறி சுத்தம் பண்ணி அவங்க வைத்தியரா மாறணும். என்னவா மாறணும்?
வைத்தியரா மாறணுங்கய்யா.
வைத்தியரா மாறித்தான் சமாதிக்கு போகணும்.
ம்.
வைத்தியரா மாறி பல பேத்துக்கு வைத்தியம் பண்ணணும். இயேசுநாதர் பல பேத்துக்கு வைத்தியம் பண்ணியிருக்காரு சொல்றாங்க. பெரிய பெரிய யோகிகள்லாம் வந்து நிறைய பேத்துக்கு வைத்தியம் பண்ற சொல்றாங்க. இப்ப நானும் நிறைய பேத்துக்கு வைத்தியம் பண்ணியாச்சு. நானும் நிறைய பேத்துக்கு
ஐயா வைத்தியம் பண்ணிட்டீங்க.
பண்ணியா எக்கச்சக்கம் பாருங்க. வர்றவங்களாம் பாக்குறீங்கல்ல நீங்க. அப்புறம் வைத்தியம் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாரும் நல்ல இப்ப கண் முன்னாடி உணர்றீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்க. ம்.
கண் முன்னாடி அவங்க சொல்றாங்க, அடேங்க அப்பா, அவங்க கதற கதற பார்த்தா என்ன பண்றது? அதாவது அந்த வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி முறை தப்பா இருக்கிறதுனால நம்ம அறிவே, நம்ம கிட்ட இருக்கிற அறிவு, இப்ப நம்ம கிட்ட இருக்க அரைகுறை அறிவு காரணமே வெள்ளைக்காரன் ஒழுங்கா ஆராய்ச்சி பண்ணி ஒழுங்கா பண்ணியிருந்தா நாமளும் அறிவு வேலை செய்யும். அவனும் தப்பு தப்பா பண்ணிட்டான். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற அறிவை வச்சு விவாதம் பண்ண முடியும். இப்பதான் தெரியுது நமக்கு தான் அறிவு நிறைய இருக்குன்னு. இப்பதான் புரியுது. எப்பவுமே கேள்வி கேட்கணும். யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கணும். எப்பொருள் யார் யாரவை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிவு. அதே நேரத்துல நெற்றிக்கண்ணை திறப்பனும் குற்றம் குற்றமே. எவனா இருந்தாலும் கேள்வி கேட்கணும். என்னது?
நமக்கு ஆமா கேள்வி இது என்ன போய் கேட்கறது?
யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கணுங்க.
கேள்வி கேட்டு பதில் சொல்றாங்க வேணும். ஏன்டா எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஏன்டா தீர்க்க முடியல கேட்கணும். நாம பணம் கொடுக்குறோங்க, சும்மாவா கொடுக்குறோம்? சும்மாவா சொல்லி தர்றான்? ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறோமே இல்லையா? கொடுத்து போட்டு
ஐயா பாதி டாக்டர் பேசுறதே இல்லைங்கய்யா. பாதி டாக்டர் பேசுறதே இல்ல, அதனாலதான்.
போட்டு அதனாலதான் அடி வாங்க. சில நேரத்துல அடி கொண்டு அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுறாங்களே. சில நேரத்துல கோவம் வந்து மண்டையை உடைக்கிறாங்களே இல்லையா? அவன் தாறுமாறா அறுவை சிகிச்சை பண்ணி கொன்னும் போடுறான். அப்புறம் அதுக்கு என்ன பதிலும் கிடையாது. என்னது?
அதுக்கு முதல்லயே சைன் வாங்கிக்கிறாங்க இல்லைங்கய்யா, எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு தானே கையெழுத்து போடுறோம்.
அப்புறம் கோவம் அப்புறம் அடி வாங்கி ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் கோவம் தான் வேற சூறையாடிடுவாங்க.
செத்த.
இப்ப இயற்கை கொண்டு போடும். அப்புறம் தொடர்ந்து செத்துக்கிட்டே இருந்தா அப்புறம் அரசாங்கம் கவனிச்சுக்க என்னடா போறதெல்லாம் கொண்டுட்டே இருக்கிறான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஆமாங்க.
மொத்தத்துல என்ன பண்ணணும்னு கேட்டா அந்த அரைகுறை அறிவு. ஆனா ஒண்ணு அறுவை சிகிச்சை ரைட்டு, மற்றபடிக்கு நோயை குணமாக்க முடியாது இருக்குது, அதான் விஷயமே. அப்ப இதெல்லாம் நமக்கு புரிஞ்சு போச்சு. இப்ப நாம வந்து கேள்வி கேட்பேன், நான் வந்து கேள்வி கேட்டுதான் நான் இதுல வந்து கேள்வி கேட்டுதான் நீங்க இதை செய்யணும்னு நான் சொல்றேன். அதுக்கு தான் கேள்வி கேட்கணும், பதில புரிஞ்சுக்கணும், கேள்வி கேட்கணும், பதில புரிஞ்சுக்கணும், கேள்வி கேட்கணும், செஞ்சு பார்க்கணும். அப்புறம் தான் செஞ்சு பார்க்கற, செஞ்சு பார்க்கற, செஞ்சு. அப்ப ஏற்கனவே இருந்த தத்துவத்தை செய்து பார்க்கிற முறை தான் இது. அப்ப கருத்து வடிவத்தை செயல் வடிவமாக நல்ல வேளை 2000 ஆண்டுக்கு அப்புறம் இந்த மருத்துவம் வருது. 2000 ஆண்டு 3000 ஆண்டு மருத்துவம் இருந்துட்டு தான் இருந்தது. சித்த மருத்துவம்ல 7000 8000 ஆண்டா இருக்குது. சித்தர்கள் 10,000 ஆண்டுக்கு முன்னாடி தோன்றியாச்சு. மயன் காலத்து மயனே ஒரு மிகப்பெரிய சித்தன், ராவணன் ஒரு மிகப்பெரிய சித்தன். ராவணன் தொடங்கி கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மயன் மிகப்பெரிய நாகரிகம் உடையவன். அவன் தான் வந்து இந்த எல்லா ஆரோக்கியத்துக்கும் அவன் தான் அடிப்படை. அவன் தான் கோயிலை வடிவமைச்சு கொடுத்தவன். கோயில் எப்படி இருக்கணும், மனிதன் எப்படி இருக்கணும், மனித வடிவத்திலிருந்து தெய்வம் இருக்கணும் கண்டுபிடிச்சுன்னு மயன் தான். மயனுடைய சிட்டட அந்த கட்டடக்கலை தான்.
யாருங்க பேரு?
கட்டடக்கலை
மயனாங்கய்யா? மயன்.
மயன் ராவணனுடைய மாமனார், ராவணனுடைய மாமனார், மண்டோதரியோட அவங்க அப்பா. அவர் தான் வந்து சிற்ப வல்லுநர். அவர் தான் வாஸ்து சாஸ்திரத்தை, வாஸ்து சாஸ்திரம், வாஸ்துனா கட்டடம், அப்புறம் வந்து வானியல், வானியல் கலை, அது சோதிடம் என்ற வானியல், வானியல் என்பது மிகப்பெரிய கலை. வானியல், அப்புறம் வாஸ்து, கட்டடம், அப்புறம் வந்து மந்திரம், இந்த மூணுமே நிபுணர் அவர். அந்த தமிழ்ல இருந்தது அதெல்லாம். தமிழ் இருக்கிற வாஸ்து சாஸ்திரம், தமிழ் இருக்கிற அப்புறம் வானியல் சாஸ்திரம், தமிழ் இருக்கிற மந்திர சாஸ்திரம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அவர் கட்டட முறையை அமைக்கிறாரு. அப்ப மனிதன் எப்படி இருக்கணும், இடுப்பு சிறுத்து மார்பு விரிஞ்சிருக்கணும்னு அவர் கண்டுபிடிக்கிறார். அதனால அந்த சிற்பம் கோயில் சிலை பார்த்தீங்கன்னா இடுப்பு சிறுத்து உடுக்கை இடைம்பாங்க, உடுக்கை இடை, துடி இடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இடுக்கை உடுக்கை மாதிரி பெண்ணுக்கு இடுப்பு இருக்கணுங்கிறாங்க. அதுதான் முதல் முதல் கண்டுபிடிப்பே. அதுதான் சாமுத்திரிக லட்சணத்துல அடிப்படை.
கொஞ்சம்.
ஆமா ஆமா. இன்னைக்கு எந்த பொம்பளை எந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இடுப்பு சிறுத்து இருக்கு, எல்லாம் தொந்தி டயர் மாதிரி வச்சிருக்கானுங்க எல்லாருமே. குப்பை தொட்டி மாதிரி வச்சிருக்கானுங்க. ஒரு ஆம்பளை பாருங்க, பொம்பளை பாருங்க, எல்லாம் லட்சணமா இருக்கானுங்க பாருங்க. வயிறு எத்தச்சோடு வச்சிருக்காங்க பாருங்க. இவன் தான் போலீஸ் அதிகாரி. என்னது வயிறு வண்ணாந்தாடியும் வச்சிருக்கு, இவன் தான் போலீஸ் அதிகாரி. வயிறு வண்ணாந்தாடியும் வச்சு இவன் தான் ராணுவ அதிகாரி. வயிறு டயர் மாதிரி வச்சிருக்கிறது இவன் தான் டாக்டர் வேற. வயிறு தொந்தி அட்டாச்சோடு வச்சிருக்க இவன் தான் மருத்துவர். இதெல்லாம் இந்த இயற்கை லட்சணமே கெட்டு போகுது. அப்ப இயற்கை லட்சணம் இல்லாதவங்கள்ட்ட போய் நீங்க என்ன பண்ண முடியாது? ஆளை பார்த்தே முடிவு பண்ணிக்கணும். என்ன, எதை பார்த்து முடிவு பண்ணிக்கணும்?
ஆள பார்த்தே முடிவு பண்ணிக்கணுங்கய்யா.
நீ உங்களுக்கு ஏன் முடிவு எடுக்க முடியல? உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால எவனையும் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேல இருக்குது.
ஆமாங்க.
எதை எவன்டா சொல்லுவான்னு தெரியாது இல்லையா? அவன் நல்லவனா கெட்டவனா அறிவுள்ளவனா? கையில பிச்சைக்கா ஏழைகளா இருந்தா நேரம் இப்ப ஏழைகளா இருந்தா ஜிஹெச்சுக்கு போயிடுறான். அது மருந்து குடிச்சான்னா அவன் அவன் காலையில போய் நின்னுக்கிறான், 6 மணிக்கே போய் நின்னுக்கிறான். போயிட்டு 1000 2000 பேர் இருக்கிறான். 2000 பேருக்கு பார்த்துட்டு அதுக்கு பணக்காரன் என்ன பண்றான்? நேரா தனியார் மருத்துவருக்கு ஓடிடுறது. இனிமே அவன் என்னமா காப்பாத்துற மாதிரி. ஏன் இதை படிச்சுட்டு அங்க போறான்? இந்த டாக்டர் அங்கேயும் இருக்கிறான். ம் என்ன அவன் நிறைய பணம் கொடுக்கறனால சீக்கிரம் பார்த்து சொல்ல, அது நர்ஸு தான் பார்ப்பாங்க, அவன் டாக்டரே பார்க்க மாட்டான். அப்படி இப்படித்தான் போயிட்டு இருக்கு லட்சணம், இப்படித்தான். அப்ப இவன் வசதி இல்லாத என்ன பண்றான்? இது அரசு மருத்துவமனை கெதின்னு அங்க போய் பிச்சை எடுத்துட்டு அங்க அப்படி இருந்துட்டு சாக வேண்டியதுதான். பணக்காரன் என்ன பண்றான்? நிறைய நிறைய பெரிய பெரிய ஆஸ்பத்திரியை சுத்த வேண்டியது. இப்படித்தான் போயிட்டு அவன் அங்கேயும் போனாலும் அவன் அங்கேயும் அதே யமன் தான் அங்கேயும் இருக்குது. எல்லா பக்கம் சுத்தி சுத்தி யமன் வருதே இல்லையா? ம் யமனுடைய வடிவம் பல வடிவம். சாவுன்னு இருந்துப்பா இந்த பிரச்சனை பாருங்க. இந்த சாப கண்டு தான் எல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ செத்து போயிடும் செத்து போயிடும், அடேங்க அப்பா. அப்போ ஒழுங்கா வாழ கத்துக்கோ. என்னது சாவை கண்டு பயப்படாத எவனாச்சும் இருக்கானா?
ஒருத்தர் இல்லைங்கய்யா.
அது இது இல்லைங்கிறது, இதுல இல்லைங்கிறது தான். இதுல என்னது இதுல இல்லை அப்படிங்கிறது தான்.
ம்.
அது அது அதனாலதான் நான் இவ்வளோ வேகமா பேசுறது. ஏன்னா வெங்கடேசன் சாதாரண ஆள் கிடையாது. நம்மளை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அதனாலதான் இன்னைக்கு கூட நான் கூட இப்ப இதை நான் வந்து அடுத்தது இப்ப இன்ன வரைக்கும் படிச்சுட்டு தான் இருந்தேன். என்னடா இந்த எம்ஆர்எஸ் அது எம்ஆர்எஸ்க்கு என்ன அது எப்படி பண்ணிட்டு இருக்கான், அதுக்கு என்ன பதில், ஏன் இந்த மாதிரி அவன் காந்தத்தை வச்சு தான் அவன் கண்டுபிடிக்கிறான், நம்ம ரேடியேஷன் வச்சு கண்டுபிடிக்கிறான், எல்லாம் கண்டுபிடிக்கிறான்னு சரி. அது ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 7000 8000 வாங்குறேன், எதுக்குடா இவ்வளவு பணம் வாங்குறான்? ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு 10,000 வாங்கினா எப்படி ஆரோக்கியம் இருக்குதா இல்லைங்கிறத வேற. முதல்ல ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கு 10,000 வாங்கினா அப்புறம் எப்படி இது?
கொடுமையா இருக்குது. ம். செக் பண்றதுக்கு 50,000 வாங்குறேன். அது நோய் இருக்கா இல்லை, அதுல நோய் தீக்கிறதுல பத்தி இல்லை, முதல்ல செக் பண்றதுக்கு 50,000 செலவாச்சுன்னா அப்புறம் நோய்க்கு எத்தனை செலவு? அடே எங்க அப்பா, எங்க போய் முடியுமோன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப இதெல்லாம் எதுக்கு வருதுன்னா, நம்மளுடைய இந்த உணவு பழக்கத்தின் காரணமாக நம்ம எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்ப உணவு பழக்கம் என்பது என்னன்னா அது இப்படித்தான் இருக்குது. உணவு பழக்கத்தின் காரணமாக தான் நீர் கெட்டு போச்சு, நீர்நிலையெல்லாம் கெட்டு போச்சு. ஏன் காரணம், எங்க பார்த்தாலும் குடிச்சிட்டு வீசிட்டு போயிட வேண்டியதுதான். கோடிக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம், 1 கோடி, அது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1 கோடி வாட்டர் பாட்டில் பூமியில வீசப்படுதுங்கிற. 1 கோடி வாட்டர் பாட்டில் அது கம்மி. இதெல்லாம் குடிச்சு குடிச்சு வீசிட்டு போயிடுது. அது சாராய பாட்டில், அது போக ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ், அது இது பெப்சி, கொக்கோ கோலா, அது பச்சை சிகப்பு மஞ்சள் என்னென்ன கடல்ல கூட வாங்கி குடிச்சு ரோட்ல வீசிட்டு போயிடணும். அது பாட்டுக்கு நேரா தண்ணியில பூந்து கடல்ல போய் எல்லா நீர்நிலைகள்ல இருந்து எல்லாம் நம்பி கிடக்குது. எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை, எங்க பார்த்தாலும் போச்சு. இப்ப இதில் நம்ம என்ன பண்றோம்னா, இதில் நமக்கு உணவு பழக்கம் இல்லாதனால நாம் என்ன பண்றோம், நாம இந்த பூமிக்கு நன்மை செய்யறோம். நம்மளால ஒரு சிறு பங்களிப்பு, அதாவது ஒரு பெரிய ஒரு குருவி ஒரு சின்ன உதவி செய்யற மாதிரி, ஒரு சின்ன குருவி ஏதாவது ஒரு சின்ன கல் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஒரு ஒரு பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி ஒரு சின்ன நம்ம அதான் செய்ய முடியும். நம்ம அறிவு ரீதியாக தான் சிந்திக்க முடியும். நம்ம யாரையும் போய் தனிப்பட்ட முறையில் யாரையும் மாற்றவும் முடியாது. நம்ம மாறிக்க வேண்டியதா. அதனாலதான் நம்ம ஆரோக்கியத்தை முதல்ல புடிச்சு காட்டணும். நம்ம மாறு இப்ப ஆரோக்கியத்துல ஒரு பெண்களோ ஆண்களோ புடிச்சு இப்ப என்னை எதிர்த்து யாரும் எங்க வீட்டுல பேச முடியாது. என் துணைவியார் என்னை எதிர்த்து பேச முடியாது. ஒத்துக்கிறாங்களே இல்லை அது வேற. என் குழந்தைகளை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா எனக்கு ஆரோக்கியம்ங்கிறது தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. நான் பட்னி போடுறவன், சுத்தம் பண்றவன், உணவு கட்டுப்பாட்டில் கூட அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால வாய் மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க. வாய் மூடிட்டு கேட்கற பணத்தை தூக்கி வீசிடுவாங்க. வாய் மூடிட்டு கம்முன்னு கம்முன்னு இருந்துருவாங்க.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஆரோக்கியமா இருந்து காட்டணும். நீங்க ஆரோக்கியமா இருந்து காட்டிட்டீங்கன்னா மண்டையடி போடலாம் எல்லாத்தையும். என்னது, மண்டையடி போடலாம், சுருக்கு சுருக்குன்னு போட்டு எரிஞ்சிடலாம். ஏன்னா நம்ம இது நம்ம சொந்த முடிவு. ஆரோக்கியங்கிறது சொந்த முடிவு. ஆரோக்கியங்கிறது சொந்த முடிவு. உணவு சாப்பிடுறது வேண்டாங்கிறது சொந்த, ஆமா சொந்த முடிவு.
சுத்த முடியாது.
சைவம் சாப்பிடுறோமா அது சொந்த முடிவு. அசைவம் சாப்பிடுறோமா அது சொந்த முடிவு. சுத்தம் பண்றோமா சொந்த முடிவு. இதுல எல்லாமே சொந்த முடிவு தான். எப்பவுமே அடுத்தவன் சொல்றதை கேட்டு பார்த்துட்டு சொந்த முடிவு எடுக்கணும். அடுத்த முடிவை கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்த்துட்டு அதுல எவ்வளவு நன்மை இருக்குன்னு பார்க்கணும், எவ்வளவு தீமை இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் விஷயமே, ரகசியமே. எல்லாரும் சொல்றதை கேட்கலாம். உலகத்துல யாரு வேணா சொல்ல, எந்த மருத்துவர் சொன்னாலும் கேட்கலாம். இயற்கை மருத்துவர், அந்த மருத்துவர், இந்த மருத்துவர், மருந்து கொடுக்குற மருத்துவர், மூலிகை கொடுக்குற மருத்துவர், லேகியம் கொடுக்குற மருத்துவர், அறுவை சிகிச்சை மருத்துவர், அந்த ஸ்பெஷலிஸ்ட், கார்டியாலஜிஸ்ட், எவன் சொன்னாலும் கேட்க வேண்டியதுதான். இதுல கேட்டுட்டு இது எதுடா தீமை கம்மின்னு பார்க்கணும், எதுலடா நன்மை அதிகம்னு பார்க்கணும். எதுல தீமை அதிகம், எதுல நன்மை அதிகம்னு பார்க்கணும். அப்ப நன்மை அதிகமா இருந்தா அதன் பக்கம் போக வேண்டியதுதான். தீமை அதிகமா இருந்தா விட்டுட்டு போக வேண்டியதுதான். தீமை அதிகமா இருந்தா, இதுதான் வள்ளுவர் சொல்லுவார்.
நீங்க வேண்டாம் இதை எடுத்து படிச்சு பாருங்க. அதாவது 44வது பாடம் எடுங்க. 44வது பாடம், 42 மணிக்கு 42வது பாடம், 42வது பாடம் சொல்லி சொல்லி முடிச்சுக்கலாம். 42வது பாடம் 216. இந்த வெளியறிவு உள்ளறிவு ரெண்டு அறிவு நமக்கு இருக்கு. நமக்கு வந்து ரெண்டு அறிவு இருக்கு. எத்தனை அறிவு? ரெண்டு அறிவு. வெளி அறிவு உள்ளறிவு. திருக்குறள் வெளி அறிவு பற்றியது. வெளி அறிவுனா என்ன தெரியுமா? எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு 5 நிமிஷம் இருக்கு, பேசி முடிச்சுக்கலாம். 2:24, 2:30க்கு முடிச்சுக்கலாம். திருக்குறள் வெளியறிவு பற்றியது. எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி, அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த பொருளை பற்றியும் யார் பேசினாலும், எந்த பொருளை பற்றியும் யார் பேசினாலும், எந்த பொருளை பற்றி யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து, அதுதான் அதுக்கு தான் இவ்வளவு நாள் எடுத்துக்கிறது. புரியுதா உங்களுக்கு? எதுக்கு 30 நாள் உங்களுக்கு வகுப்புக்கு வர சொல்றது? எதுக்கு?
புரியுதுங்க.
எதுக்கு 30 நாள் வேலை இல்லாம இருக்கு?
ம்.
ஏன் ஆலோசனைங்கிறது ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான்.
புரியுதுங்க.
நான் ஒரு மாசம் ஆலோசனை பண்றேனே இல்லையா? ஒரு மாசம் ஆள் கத்து கத்துன்னு கத்துறேன்.
ம்.
ஒரு மாசம் ஆலோசனை பண்றேன்.
ஓகே.
உலகத்திலே ஒரு மாசம் ஆலோசனை பண்றது நான் மட்டும்தான். என்னது
ஆமா. நீங்க மட்டும் தாங்கய்யா. ரொம்ப கம்மியான ஃபீஸ் வாங்கிட்டு.
ஆலோசனை தெளிவு? ஆமா, ஆலோசனை வச்சு ஆமா, அதுல தெளிவு இருந்து தைரியம் அதுக்கப்புறம் தெளிவு தைரியம் பணம் பொருள் இருந்தா தான் உள்ள அடுத்த கட்டத்துக்கு வர முடியும்.
ரொம்ப கம்மியான ஃபீஸ்ல. ம். கண்டிப்பாங்க.
முதல்ல தெளிவாய்க்கணும். எப்ப வசதி இருக்குது அப்ப கூட வரல. காசு இல்லாத பணம் இல்லாத அவங்க போயிடலாம். தெளிவா எடுத்துக்கோ, பின்னால வரலாம். ஆனா ப்ராஜெக்ட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீ போய் பிறருக்கு நிரூபிக்கணும்னா விளையாட்டு இல்லை. நீ போய் பிறர்கிட்ட பேசணும், விவாதம் பண்ண மேடையேறி நீ தான் பேசணும். இயற்கை ஏழாம் அறிவை பத்தி பேசுறான். ஏழாம் அறிவை பத்தி பேசுறப்ப தெளிவா இருக்கணும். என்ன கேள்வி கேட்டாலும் அடிக்கணும். பரிணாம அறிவியலை பத்தி கேள்வி கேட்கணும். ஒன்றாம் அறிவு அவன் என்ன மீறி போனா பரிணாம அறிவு சொல்லு. எடுத்தோடனே பரிணாம அறிவு சொன்னா டக்குன்னு முடிஞ்சு, ஓ பரிணாம அறிவுடைய கை வைக்கிறேன், என்னடா பரிணாம இப்படிதான் சொல்லணும். ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, 3, 5, 6, 7, 7 தாண்டா அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நம்ம மரபணுவே மாத்திடுவோம். என்னது
மரபணுவே மாத்திர்றதுங்கய்யா.
மரபணுவை மாத்தி ஓயம் கட்டிப்போம் இல்லை. நீ நோயாளியே இருக்கிற மாவன நம்ம ரெண்டு சாவு தான் வருமா. ஒண்ணு நோவுல சாவணும், அல்லது சமாதியில சாவணும். இந்த ரெண்டு முடிவு தான். இதை யாருனாலே மாற்ற முடியாது. ஒண்ணு நோவுல சாவறதை மாற்ற முடியாது. ஒண்ணு சமாதியில சாகிறது தான் இயற்கை சாவுன்னு சொல்றான். இந்த சமாதி சாவுங்கிறது புகழ் வாய்ந்த சாவு, தெய்வ சாவுன்னு பேரு. இந்த ரெண்டையும் எவனாலே மாற்ற முடியாது. ரெண்டையும்
யாருனாலையும் மாத்த முடியாதுங்கய்யா.
இந்த மாறாத சட்டத்தை புரிந்து கொண்டு நீங்க இந்த மாறாத சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சட்டத்தை எவனாலே மாற்ற முடியாது.
ம்.
எந்த பிரதமரும் மாற்ற முடியாது, எந்த அமெரிக்கனும் மாற்ற முடியாது, எந்த இந்தியனும் மாற்ற முடியாது, எந்த உலகத்தில் இருக்க எவனும் மாற்ற முடியாது. மாவன செத்தே தீரும்டா நீ மாவன. நீ இந்த தவறான வழிகளுக்கு போனீங்கன்னா சீப்பட்டு சின்னப்பட்டு சித்து அழுகி இந்த 51 நோயில 51 நோயில 5-6 நோயா வந்து சாகணும். குறைஞ்ச அந்த டாப் 10 டெட்லிஸ்ன்னு சொல்றான். கிட்னி ஃபெயிலியருங்கிறான், சீக்கு அது வந்தாச்சு, சுகருங்கிறான் அது வந்தாச்சு, சர்க்கரைங்கிறான் அது வந்தாச்சு. இந்த நோயில மவனு ஏதாவது 7-8 நோய் ஒட்டுக்கா வந்து சாகத்தான் போறானுங்க. நாம என்ன பண்றோம், சுத்தப்படுத்திட்டு நாம 100 ஆண்டு கழிச்சு மரணம் அடையலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மரணம்ங்கிறது கிடையாது, அதுவே தனியா கழண்டுட்டு வெளியே போய் நல்ல சுத்தமாக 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 அதுவே கேட்கும், நான் போயிட்டான்னு கேட்கும், சரின்னு சொன்னா அது திரும்பி பிரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு நாம வந்து சுத்தப்படுத்தலாம். அதனாலதான் எந்த பொருளை யார் பற்றி பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த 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 பேச்சுக்களில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறதுன்னு யோசித்து பார்க்க வேண்டும். அதுதான் வெளியறிவாகும். அப்ப யாரு எதை பற்றி பேசினாலும் கவனிக்கணும், அவற்றை நன்றாக ஆராய்ந்து பார்க்கணும், எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று யோசித்து பார்க்கணும். இது வெளியறிவு. அப்புறம் என்ன பண்றது தெரியுமா? சென்ற இடத்தில் செலவிடாத தீதுரி. இந்த மனம் வந்து கண்ட இடத்தெல்லாம் போயிட்டு இருக்கும். மனம் என்ன பண்ணும்? சென்ற இடத்தில் செலவிடாது. அப்ப இந்த மனம் என்ன பண்ணும்னா, அந்த விபச்சாரி மாதிரி ஓடுகாலின்னு சொல்லுவாங்க. ஓடுகாலி, இது வந்து பேயி, இது பிசாசு, இது குரங்கு, இது வந்து சினிமாக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் அப்படித்தான். ஓடுகாலி, கூத்தாடி, ஆண்களும் கூத்தாடி தான். ஆண்களும் இந்த வேலையை பண்ணுவாங்க, பெண்களும் இந்த வேலையை பண்ணுவாங்க. எல்லாரும் திருட்டு பயல்கள் தான், எல்லாரும் பல்லிழிக்கிறவங்க தான். இந்த மாதிரி இந்த மனசு கண்டபடியெல்லாம் போயிட்டு இருக்கும். இன்னும் சித்தர்கள் கடுமையால பேசியிருப்பாங்க. ஆக இந்த சென்ற விடாது செலவிடாதுன்னா இந்த மனம் தான் கண்ட இடத்துல எல்லாம் பூந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி செலவிடாம தீது ஒருகி, தீது ஒருகினா நன்மையெல்லாம் அந்த தீமையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, தீது ஒருகி ஒதுக்கி வச்சுட்டு நன்றின்பால், நன்றினா நன்மையின்பால் உய்ப்பது, நன்றின்பால் உய்ப்பதுன்னா மேலோங்குவது, அதுதாண்டா அறிவுங்கிறாரு. அதாவது மிகப்பெரிய விஞ்ஞானம் இது. இதை ஒழுங்குபடுத்தி காட்டியிருக்காரு பாரு வெங்கடேசன். அப்ப மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல், இங்கதான் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. எங்க மாட்டிட்டாங்க? இந்த மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி, தீமையை ஒதுக்கி நண்பின்பால் அது செல்லும்படியாக யோசித்து அந்த மனதை யோசிக்க வைக்கணும். அடாடாடாடா, உடம்பை கெடுத்துக்கிட்டோமே, இனிமேல் கெடு, இனி வரைக்கும் அனுபவிச்சதெல்லாம் போதும். என்னது அனுபவிச்சதெல்லாம்
போதுங்கய்யா.
போதும் அனுமதி பாட்டு. அதாவது என்ன சொல்லுவாங்களா, என்ன சட்டி சுட்டதாடா கை விட்டதாடாங்கிற மாதிரி.
கை விட்டதடா.
சட்டி சுட்டதுன்னு போதும்டா சாமி, தப்பிச்சோம்டா. அதான் இதான் ஃபைனலா வந்திருக்கு நமக்கு. இது இப்ப நமக்கு இன்னும் நம்ம வந்து பல ஆயிரம் பேர் வருகின்ற பொழுது அப்புறம் வெள்ளைக்காரன் திரும்பி பார்ப்பான். அப்புறம் தான் எல்லா நாடுகளும் இப்படி ஒரு வைத்தியம் இருக்குதுன்னா இப்பதான் அப்பதான் வருவான். யார் வேணா கண்டுபிடிக்கலாம் இல்லையா? நீ ஒத்துக்கிற வரைக்கும் நாங்க இருந்து காட்டுறோம், நீ என்ன வேணா டெஸ்ட் பண்ணிக்கோ. நீ முன்ன மீறி மீறி போனா பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் பண்ணுவேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்? பிளட் டெஸ்ட் பண்ணுவேன், யூரின் டெஸ்ட் பண்ணுவேன், மைண்ட் மென்டல் டெஸ்ட் பண்ணுவேன், அப்புறம் சைக்காட்ரிச்சி வச்சுக்குவேன், அப்புறம் வந்து ஆயுர்வேதம் பண்ணுவேன், அங்கு பயிற்சி பண்ணுவேன், கார்டியாலஜி வைப்பேன், இதயத்தை துடிப்பை பார்ப்பேன், யூரின் பிளட் டெஸ்ட் பார்ப்பேன், நியூராலஜி பார்ப்பேன். அப்புறம் நியூராலஜியில் நரம்பியல் மருத்துவர் வருவார், அவரு பார்ப்பாரு. இப்போ இது என்ன நீ என்ன பார்க்குற எம்ஆர்எஸ் ஸ்கேன் வச்சு பார்ப்பேன். அப்புறம் பார்த்து என்ன பண்ண போறேன்? எல்லாம் பாரு, பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போறேன். என்னது பார்த்துட்டு என்ன சொல்ல போறேன்?
ஒண்ணுமில்ல, எல்லாம் நல்லா இருக்குன்னு பேசுவோம்.
அப்புறம் என்ன? அதுதான் விஷயமே. எங்களுக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஆமா.
அதான நான் தான் சொல்றேன், அது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நல்லா இருக்குது. அவ்வளவுதான். இது ஏற்கனவே நாசால பண்ணி பார்த்துட்டாங்க, அமெரிக்க விஞ்ஞானிகள் பண்ணி பார்த்துட்டாங்க. 180ஆம் பக்கம் படிச்சு பார்த்தீங்கன்னா 180ஆம் பக்கத்துல இது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற ஒரு யோகியை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அவர் வந்து இப்படித்தான் 40 வருஷமா சாப்பிடாம இருக்கிறவர். அவரை கூப்பிட்டு நேரடியாக அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அவரு சரி அதெல்லாம் கரெக்டு பார்ப்பாங்க, ஒரு 2 மாசத்துக்கு இருந்து காட்டுங்க. அவர் லிக்விட் டயட்லேயே இருந்து காட்டியிருக்காரு. மிரண்டு போயிட்டானுங்க, என்னடா லிக்விட் டயட்லேயே உடம்பு வேலை செய்யுது. அப்புறம் தான் லிக்விடாவது ஒன்றாவது ஏன் சூரியன் தான் உடம்பு சக்தி வருதுங்கிற. ஆமா ஆமான்ட்டானுங்க. சூரியன்லேருந்து உடம்பு சக்தி போகுது. கண்ணுக்குள்ள பார்க்குறேன், தினம் தினம் காலையில் 5 நிமிஷம் சூரியனை பார்க்குறேன், சாயங்காலம் 5 நிமிஷம் சூரியனை பார்க்குறேன். பார்த்ததுக்கு பசியெல்லாம் நின்று போகுது. அப்புறம் வந்து கண்ணு வழியாக வெளிச்சு உள்ளே போகுது. உள்ளே போய் இந்த பீனியல் கிளாண்டை மனோன்மணியை தூண்டுது, அது ஸ்டோர் ஆயிக்குது. எலக்ட்ரிக் எப்படி எலக்ட்ரிக்ல வந்து பேட்டரி வந்து நம்ம சார்ஜ் பண்ற மாதிரி மின்சாரத்தை ஏற்றினா அதை ஏற்றிக்கிற மாதிரி உள்ள மின்சாரம் ஏறிக்குதுங்கிறாரு. ஆமா ஆமான்ட்டானுங்க. ஆமா மின்சாரம் ஏறிக்குதுங்கிறாங்க. ஆமான்ட்டானுங்க. செக் பண்ணி பார்த்தா ஆமான்ட்டானுங்க. அப்புறம் சாப்பாட்டு ராமனை வச்சு நிறைய திங்கிறனை வச்சு திங்கிறனை வச்சு ஏற்றி பார்க்குறாங்க. ஒரு 400 படி 500 படி இருக்கிற மலை மேலே ஏற்றி பார்க்குறாங்க. இவர் கிடுகிடுன்னு ஏறி இறங்குறாரு. அவங்க உடனே அந்த அங்க இருக்கிற டாக்டர், அத்தனை டாக்டர், ஒரு 20 டாக்டருக்கு மேல. இந்த 20 டாக்டர் யாரு? யோகா டாக்டர், அங்குபஞ்சர் டாக்டர், ஆயுர்வேத டாக்டரு, அப்புறம் சைக்காட்ரிஸ்ட் மனநோய் மருத்துவர்கள், அப்புறம் மூளை நரம்பியல் மருத்துவர்கள், அப்புறம் இதய நோய் மருத்துவர்கள், அப்புறம் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் ஸ்பெஷலிஸ்ட், அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் ரிசல்ட் கொடுக்குறாங்க. இதை நம்பவே முடியல, நம்பித்தான் ஆகணும், இதெல்லாம் உண்மைதான்ட்டானுங்க. இதெல்லாம்
உண்மதான்ட்டாங்களாங்கய்யா?
வேறு வழி, ஆகாரத்தை நிறுத்திட்டான்.
வழி இல்லைங்க.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
நீண்ட கால பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அந்த உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டாரு. உணவு குறைச்சிட்டு தண்ணீரையும் சூரிய ஒளியில வாழும் பொழுது அவனுக்கு மரணம் இல்லாமல் போயிடுது. இப்பதான் முக்தி அடைஞ்சார் அந்த ஆளு. போன வருஷம் தான் அவரு முக்தி அடைஞ்சாங்கன்னு பேப்பர். அவர் ஆராய்ச்சி பண்ணவர் இப்ப முக்தி அடைஞ்சாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளவுதான் நின்று போச்சு. இப்ப நாம கிளம்பிட்டோம். இனி நாமளை தான், இனி நம்மளை நோக்கி நீ வந்தாங்க. நீ எப்படி இந்த ஹீரரத்ன மாணிக்க கூப்பிட்டு அமெரிக்க விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ண மாதிரி இப்ப இனியனை கூப்பிட்டு இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ண ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ம், நல்லா போய் சேரட்டும். சரிங்களா? இதோட முடிச்சுக்கிறேன். அப்ப சென்ற விடத்தான் சில விட, ஏன்னா இந்த புத்தகத்தை காட்டி தானே, இந்த புத்தகத்தை படிக்காம இந்த புத்தகத்துல என்ன சொல்லுது என்னை ஆராய்ச்சி பண்ணிக்கின்றல, இந்த புத்தகம் என்ன சொல்லுது அவ்வளவுதான். இது வந்து முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல். இது வந்து பாத்தீங்கன்னா அது ரெண்டு தன்மை இருக்கும். அதாவது மனதை பற்றி பேசுகின்ற தன்மை, அப்புறம் உடலை பற்றி பேசுகின்ற தன்மை, அப்புறம் ஆன்மாவை பற்றி பேசுகின்ற தன்மை. இந்த மூணுமே சிறப்புள்ளதாக இருக்கணும். இதுல பத்தியம் ஏன்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து உள்ள இது வந்து எனர்ஜி வந்து உள்ள பூதுங்கிறதுங்கிற விஷயமே. எனர்ஜி வந்து உள்ள பூந்துக்குது, நைட்ரஜன் புரோட்டீனா மாறுதுங்கிறது தான் விஷயமே. நைட்ரஜன் புரோட்டீனா மாறினா தான் நீங்க இனவருத்தி பண்ண முடியும். என்னது?
இனவிருத்தி பண்ண முடியுங்கய்யா.
ஆமா, அதுதான் அடிப்படையே. தாவரம் எப்படி நைட்ரஜன் புரோட்டீனை மாத்தி இனவர்த்தி பண்ணுது, அதே மாதிரி மனிதனும் இனப்பெருத்து இன அதுதாங்க ஏழாவது பாடத்தில் நம்ம சொல்லி முடிச்சிருப்போம். இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்வான் அப்படிங்கிற செய்தி வருது. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ம்.